My families எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଥାନ୍ତୁ। ரொம்ப சோகமான ஒரு விஷயங்க. என்னன்னா, இப்போ வந்து என்னோடய ஃபோனே வந்து ஒழுங்காகவே வந்து எனக்கு கை கொடுக்க மாட்டேங்குது. ரொம்ப ஹேங் ஆகுற மாதிரி இருக்குது. வீடியோ எடுக்கும்போதே வந்து ஸ்டாப் ஆகிடுது. நேற்று கூட நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் நேற்று நைட்டிலிருந்து நான் பட்ட பாடு இருக்கே, ஐயோயோ, என்னால் சுத்தமாக முடியல. இன்றைக்கி காலையில் ஏதோ ஓரளவுக்கு ஓடிட்டுருக்கு. ஏன் பிரச்சனை என்ன அதுன்னு எனக்கும் தெரியல. நானும் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட கேட்கணும். அவரும் வந்து வேலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறம், ஃப்ரீயானதுக்கப்புறம் எனக்கு ஒரு மணிக்கு கால் பண்ணுவாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கேட்கணும், என்னங்க இந்த மாதிரி ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒன் ரெண்டு வருஷம் ஆக போகுது ஃபோன், ஒன் ஒன்றே முக்கால் வருஷம் ஆகுது ஃபோன் வாங்கி. அதுவே ஒரு நாள் அதனால இருக்குமா, இல்லை அதிகமாக ஸ்டோரேஜாக இருக்கிறதுனால இருக்குமா அப்படின்னு எனக்கும் தெரியல. ஏன்னா நிறைய ஃபோட்டோஸ் எல்லாமே டிலீட் பண்ணிட்டேன், வீடியோஸ் எல்லாமே டிலீட் பண்ணிட்டேன். ஒரு மேபி இந்த எடிட்டிங் பண்ணுறது, ஃபோட்டோஸ் எடுக்கிறது, அந்த நிறைய வேலைங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா வீட் யூடியூப்க்காக, அதெல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் டிலீட் பண்ணிட்டேன். இருந்தாலும் திருப்பி அதே மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி ஓரளவுக்கு பேசும்போது நல்லா இருந்துச்சு. மேபி கொஞ்சம் கரெக்டாக ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. திருப்பி வந்தால் நான் அவர்கிட்ட கேட்கணும், ஏன் இப்படி ஆயிருக்கு, ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் ரீஸ்டார்ட் பண்ணேன், எல்லாமே பண்ணேன், ரீசெட் பண்ணேன், என்னென்னமோ பண்ணி பைத்தியக்காரி மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இப்போதைக்கு வந்து கேமரா ஒர்க் பண்ணுது. கொஞ்சம் அதிக நேரம் நம்ம வந்து எடுக்கிறோம், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் அப்படின்னும் போது அது தானாகவே இதாகிடுது. நான் வந்து இந்த வீடியோ வந்து எடுக்கிறது எப் என்ன வீடியோ அப்படின்னா, மணத்தக்காளி கீரை வந்து செஞ்சு மாமியாருக்கும் நானும் வந்து சாப்பிட போகிறோம். நானும் ஃபஸ்ட் டைம் தான் சாப்பிட போகிறேன், மாமியாரும் ஃபஸ்ட் டைம் தான் ஃபஸ்ட் டைம் தான் சாப்பிட போகிறாங்க. அவங்க என்னென்ன கூத்து பண்ணாங்க, நான் என்னென்ன கூத்து பண்ணேன் அப்படின்னு தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் இந்த சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். ரொம்ப புதுசாக இருந்துச்சு எனக்கும் ஆகட்டும் மாமியாருக்கும் ஆகட்டும். அவங்க வந்து அதை வந்து விஷ விஷச்செடி அதை சாப்பிட மாட்டாங்க. அதுலேருந்து நம்ம வந்து பழம் வரும் பார்த்தீங்களா, மணத்தக்காளி பழம், அதெல்லாம் நம்ம சாப்பிட்ருக்கோம். குட்டி வயசில் இருக்கும்போது நிறைய நாங்கள் சாப்பிட்ருக்கோம். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். பர்த்டே விஷ் பண்ணுறது வந்து நான் மறந்துட்டேன், என்னை மன்னிச்சிக்கோங்க ப்ளீஸ் தயவு செஞ்சு. இன்றைக்கி யார் யாருக்கெல்லாமே பிறந்த நாள் இருக்கோ, நேற்று யார் யாருக்கெல்லாமே இருந்துச்சோ, many more happy returns of the day. எல்லோரும் என்னை மன்னிச்சிக்கோங்க. கொஞ்சம் மைண்ட் வந்து எனக்கு வந்து எப்படின்னா ஒரு மாதிரி இருக்குது, ஒரு இதில் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு என்னோடய சூழ்நிலை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக இதுக்கு மேலே நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் மணத்தக்காளி கீரை வந்து பறிக்க போகிறோம். மாமியாருக்கும் வந்து எனக்கு செஞ்சு கொடுக்க போகிறோம். அப்பா அதுக்கப்புறம் நான் மாமியாரும் சேர்ந்து வந்து சாப்பிட போகிறோம். அவங்க வந்து இந்த கீரையை நல்லா இல்லை, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவங்கக்கிட்ட சொன்ன இதோட நல்லதுங்கள்லாம் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் சரி செஞ்சு பாரு, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் வந்து பறிச்சிட்ருக்கேன். இங்கே பாருங்கள் மாமி, கிட்டத்து கீழே பாருங்க எவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு எவ்வளோ கீரை இருக்குது பாருங்களேன். இது இவங்க சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம செஞ்சு பருப்பு குழம்பு மாதிரி வச்சு கொடுக்கலாம். ஏன்னா பொரியல் சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியல, கொஞ்சம் கசப்பும் இல்லை அதனால். ஆனால் நிறைய பழம் பார்த்து வந்திருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசுலலாம் இந்த பழங்கள் எல்லாமே நாங்கள் சாப்பிடுவோம். இங்கே பாருங்க,
ଖାନା ବି
செம்ம டேஸ்ட்டு. மாமியார் சொல்கிறாங்க சாப்பிடாத. Taste mummy taste. ଏଇଟା ଖାଆନ୍ତି।
ଆମର ଆଡ଼େ ଖାଆନ୍ତିନି, ବିଷ ଫଳ କହନ୍ତି।
விஷ பழம்னா இது வந்து விஷ கீரை அப்படின்றாங்க. என்னத்த சொல்கிறது போங்க. மாட்டுக்கு போடுறதெல்லாம் சாப்பிட்றாங்க.
ମିଠା ଲାଗୁଛି?
ஆ ଏଇଟା ଆଣ୍ଠୁ ଦରଜ ପାଇଁ, ତାପରେ ଯେଉଁ ସୁଗର ପାଇଁ କେତେ ମାନେ ଅଛି ଏଇଟା କିଣିକି ଲୋକ ଖାଆନ୍ତି। ଆମେ ଦେଖିଲା ବେଳକୁ
ମୁଁ ଆଗ ଆଗ ଖାଇବି, ଜାଣିଲୁ? ମୁଁ ଆଗ ଆଗ ଖାଇବି। ଯଦି ମୋର କ'ଣ ହେଲା ମେଡ଼ିକାଲ ନେଇ ଦୌଡ଼ିବ ସେଇଠୁ। ଯଦି ତା ବାଦେ ମୁଁ ଯଦି ମୋର କିଛି ନହେଲା ତାହେଲେ ସମସ୍ତେ ଖାଇବ, ନହେଲେ ଆଗ କେହି ଖାଇବନି।
ମୁଁ ତ ୟାକୁ ଖାଇଛି। பாருங்க என்னென்ன கலாய்க்கிறாங்க என் மாமியார். முதல்ல அவங்க சாப்பிடுவாங்களாம், அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா எடுத்துகிட்டு போய் மெடிக்கலில் அட்மிட் பண்ணணுமா, அது வரைக்கும் யாரும் சாப்பிடக்கூடாதான். என்னென்ன வில்லத்தனமாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா? எப்படி அவனா இதே போதும்.
ହଁ, ସେତିକି।
இப்போ அதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எப்படி குழம்பு பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். அங்கே போயிட்டு நம்ம பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மண் தக்காளி கீரைக்காக தக்காளி கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். பூண்டு, அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா, வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம் எடுத்திருக்கேன், பருப்பு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல இதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கீரையை வந்து நம்ம அதுக்கு மேலே போடலாம். நான் ரெசிபி வந்து சரண்யாக்கா கிட்ட தான் கேட்டேன். பார்க்கலாம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிவிட்டு. இப்போ வாங்க இதில் போட்டு முடிச்சுட்டு உப்பு வந்து நம்ம லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ வந்து இது ஒரு ரெண்டு விசிலுக்கு வந்து எடுத்து வச்சுக்கலாம், ஓகேங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேக வச்சாச்சு. இதில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து மணத்தக்காளியை வந்து மணத்தக்காளி கீரையை வந்து நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டில் தான் ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அக்கா சொல்லியிருந்தாங்க, சரண்யா அக்கா தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. நீங்கள் நான் சத்தியமாக சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் பூசணிக்காய் வறுவல் அதெல்லாமே செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி வந்து நான் வந்து பொரியலும் பண்ணி வச்சிட்டேன். பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்காக சப்பாத்தி செய்கிறேன். உங்களுக்கே தெரியும் இப்போ வந்து நான் டயட்டிங்கில் இருக்கேன். ஸோ சாப்பாடு வந்து மதியம் ஒரே ஒரு டைம் தான் எடுத்துக்கிறேன். ரெண்டு டைம் நான் வந்து சப்பாத்தி எடுக்கிறதுனால இப்போ மேக்ஸிமம் வந்து ரெண்டு கிலோ குறை குறைச்சிருக்கேன். அதுவே ரொம்ப ரொம்ப ஹாப்பி தான். அதுக்கப்புறம் வந்து அந்த மணத்தக்காளி வெந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியதாக இருந்துச்சு. எனக்கு அதை தெரியல எப்படி வேக வைக்கிறது, ஃபஸ்ட் டைம் தான் நான் செய்கிறேன். அதனால் கா இதுக்கு வந்து இங்கே பாருங்கள், நல்லா கடைஞ்சி விட்டேன். தண்ணி முதல்ல எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் கடையணும். வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சிட்டேன். எப்போது போல் கடுகு, கொஞ்சம் ஒரு வ வரமிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் அரை வேக்காடாக தான் வேக்கி நான் வந்து போட்டுக்கிட்டேன். அப்போ தான் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன் பாருங்கள். அப்புறம் என் மாமியார் வந்து எப்படி சாப்பிட்றாங்க அவங்களோட ரியாக்ஷனும் நான் வந்து உங்ககிட்ட காட்டுறேன். அப்பாவோட ரியாக்ஷன் வந்து என்னால் காட்ட முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா அப்பா வந்து ரொம்ப லேட்டாக வந்தாங்க. இப்போ வந்து மாமியாருக்கு தான் நான் வந்து எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறேன். அவங்க சா அவங்க சாப்பிட்டுட்டு என்ன ரிசல்ட் கொடுக்க போகிறாங்கன்றது தான் இருக்குது. ஒரு பாருங்கள், அவங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு அவங்களே சொல்ல போகிறாங்க. டிவி இருந்துச்சு, அதனால் வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். சாப்பிட்டு பாருங்கள் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சூடாக இருந்துச்சு. நான் வேண்டாம் இப்போ சாப்பிடாதீங்கன்னா அப்படியே வந்து கையை வச்சுட்டு சாப்பிட்டு பார்த்தாங்க. சொன்னாங்க, நான் கூட நினச்சேன் எப்படி இருக்குமோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் இல்லை, நீங்கள் இன்னொரு வாட்டி சொல்லுங்கள், பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதான் சொன்னாங்க. கீரை மட்டும்தான் கொஞ்சம் வேகணும், கீரை மட்டும்தான் கொஞ்சம் வேகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஒடிசா ஸ்டைலில் வந்து நம்ம குழம்பு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரிலாம் சாப்பிட மாட்டாங்க. வெறும் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இப்போ அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. எனக்கு அது பிடிக்காது, அது அவங்களுக்கும் பிடிச்சிருக்கும் போல இருக்குது. அதுக்கப்புறம் சாப்பாட்டில் அந்த மாதிரி சாப்பிட்டதுக்கப்புறமும் என்கிட்ட சொன்னாங்க, கண்டிப்பாக நான் வந்து வீடியோக்காக நீங்கள் சொல்லாதீங்க, நீங்கள் வந்து எப்படி இருக்குன்னு உங்கள் உங்களுக்கு தோணும் இல்லையா, அந்த மாதிரி பண் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு, அப்பாவும் விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னுமே கொஞ்சம் ஹாப்பி ஆகிடுச்சி. ஏன்னா எப்போவுமே அவங்க வந்து இந்த மாதிரி நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னா செய்யாதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. நீ செய், அது நல்லா இருந்துச்சுன்னா நாங்கள் சாப்பிட்றோம், இல்லைன்னா நீ வந்து ஒன்றும் நினச்சிக்காத அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனாலே சாப்பாடு விஷயத்தில் மட்டும் எங்கள் வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நான் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறேன் அப்படின்னா கூட பண்ணு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நானும் வந்து சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து பொரியல், அதுக்கப்புறம் வந்து குழம்பு எடுத்திருக்கேன். ஆனால் பொரியல், முருங்கைக்காய் பொரியல் வந்து நல்லாவே இல்லை. என்னன்னு தெரியல, அந்த காய் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கசப்பாக இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஏன்னு தெரியல, அந்த காயே அந்த மாதிரி நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து மணத்தக்காளி கீரை செஞ்சு பருப்பு குழம்புல செஞ்சு சாப்பிட போகிறேன். ஆனால் நான் வாயில் வச்சதுக்கப்புறம் நான் வந்து பார்த்த ரியாக்ஷன் இருக்கே, செம்ம செம்ம. நான் பருப்பு குழம்பு கூட நம்ம வந்து இந்த அளவுக்கு ச சமைச்சிருப்போமான்னா கண்டிப்பாக இல்லை. அது கூட கீரையை போட்டு சமைக்கும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஓகே, வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். நான் வந்து வந்து சாப்பிட்டுட்ருக்கேன். நான் வந்து இது ரெண்டு நாளுக்கு முன்னாடியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ தான் நான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நான் எடுத்தேன். பாருங்கள், எப்போவுமே நான் சாப்பிடும்போது வீடியோ எடுக்க மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் கொஞ்சம் கிண்டல் பண்ணுவாங்கன்றதுனால நான் எடுக்க மாட்டேன். பட் இன்றைக்கி எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால நான் வந்து வீடியோ எடுத்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணுங்கள். ஓகேவா எல்லாருக்கும்.